தொடர்ந்து பல வித்தியாசமான பரிகாரங்களையும் இப்படி கூட ஜோசியம் சொல்ல முடியுமா அப்படின்னு நம்மள ஆச்சரியத்துல மூழ்கடிச்ச ஒருத்தர். ஒருத்தருடைய மொபைல் நம்பர், ஆதார் நம்பரை வச்சு அவங்களுடைய கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் எல்லாத்தையுமே துல்லியமா கணிச்ச ஒருத்தர். அவர் வேற யாருமே இல்லைங்க, அவர் பண்டிட் விஜய் சார் தான் நம்ம ஷோக்கு வந்திருக்காரு. இன்னைக்கு பரிகாரங்கள் பத்தி நிறைய விஷயங்கள் பேசலாம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். இப்ப வந்து வீட்டுல வந்து செல்வம் பெருக, பணம்ன்றது எல்லாருக்குமே ஒரு பெரிய கஷ்டமா இருக்கு. அதுக்கு ஏதாவது மக்களுக்கு வந்து டிப்ஸ் மாதிரி ஏதாவது சொல்ல முடியுமா? பெ- செல்வம் பெருகிறதுக்கு, பண கஷ்டங்கள் வராம இருக்கிறதுக்கு.
அதுக்கு வந்து நிறைய கான்செப்ட் இருக்கு. உங்கள் ஜாதகத்தில் குபேரன் எங்கு உள்ளார் அப்படின்னு ஒரு லாஜிக் இருக்கு.
ம்.
உங்க ஜாதகத்துல குபேரன் எங்க இருக்காரு,
ஓகே.
அந்த அவங்களுடைய ஜாதகத்தை வச்சு குபேரன் எங்க தான் இருக்காரு, அந்த குபேரனுடைய ஸ்தலத்துக்கு போயிட்டு வரும் பொழுது அவங்களுடைய வருமானம் பெருகுகிறது.
ம். ஓகே.
உடனடியா இப்பயே பணம் வேணும், இன்னைக்கே வேணும், இந்த வாரத்துல வேணும், இந்த மாசத்துக்குள்ள வேணும், அவ்வளோ பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு அதிதி யாகம்.
ம். ம். அதிதி யாகம்.
அதிதி யாகம் காசியப முனிவருடைய மனைவி தான் அதிதி.
ஆ.
புனர்பூச நட்சத்திரத்தினுடைய அதிதேவதை தான் அதிதி.
ம்.
ஸோ அதிதி யாகம் பண்ணா உடனே பணம் வரும்.
ரொம்ப நல்லது. ரொம்ப
ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு யாகம்.
ம்.
ஒருத்தருக்கு சொல்லி பயங்கர சக்சஸ் ஆகி கிட்டத்தட்ட பெரிய பிரச்சனையிலிருந்து அவர் மீண்டு வெளியே வந்தார்.
ம். அந்த யாகம் பண்ணலாம் ரொம்ப எக்ஸ்பென்சிவா இருக்குமா? இல்ல ரொம்ப அதெல்லாம் ஒண்ணும் செலவுகளா?
பெரிய செலவு நார்மலா யூஸ்வலா நீங்க கணபதி ஹோமம் பண்ற மாதிரி தான்.
ஓகே, ஓகே.
ஆவர்த்தி கூட கூட காஸ்ட் ஆஃப் வேல்யூ அதிகமாகும்.
ஆ. ம்.
ஆவர்த்தினா நூறு ஆவர்த்தி, நூத்தி எட்டு ஆவர்த்தி, ஆயிரத்தி எட்டு ஆவர்த்தின்னு இருக்கா இல்லையா?
ம்.
ஸோ சொல்ற குருக்களுக்கும் ஜீவன் போகுமா இல்லையா?
ம்.
அதுக்கு தகுந்த மாதிரி தானே காசு, வேற ஒன்றும் இல்லை.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அது பண்ணலாம். அது போக அவங்க ஜாதகத்துல குபேரன் எங்க இருக்காரு?
ஓகே. ஒரு ஒரு ஜாதகத்துலயும் ஒரு ஒரு இடத்துல இருப்பாங்களா?
ஆமா, இப்போ உதாரணமா பூர நட்சத்திரம் திண்டுக்கல் கோட்டை மாதிரி தான் அவங்களுக்கு குபேரன்.
ம். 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 ம்.
உதாரணமா ஒரு பூர நட்சத்திரம் வருது ஜாதகம், அவங்களுக்கு திண்டுக்கல் கோட்டை மாரியம்மன் தான் அவங்களுக்கு குபேரன் அங்கதான் இருக்காரு.
ஓகே.
பூர நட்சத்திர அன்பர்களுக்கு பூர நட்சத்திரத்துக்கு குபேரன் அங்கதான் இருக்கார்.
ஓ.
இப்போ உதாரணமா சொல்ற அந்த பூர நட்சத்திர அன்பர்களுக்கு அவங்களுக்கு வந்து குபேரன் எங்க இருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா திண்டுக்கல் கோட்டை மாரியம்மன்.
ஆ. திருவாதிரைக்கு
திருவாதிரைக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கமலமுனி அவருடைய ஜீவசமாதி இங்க நம்ம சிதம்பரம் நடராஜர் கோயில்ல.
எங்க இருக்கு சார்? ஆ. ஓகே. என்ன பண்ணணும் அங்க போயிட்டு?
அது அவங்களுடைய ஹாரஸ்கோப்ல என்னென்ன கிரக சேர்க்கையில இருக்குங்கிறதுக்கு, என்னைக்கு என்ன கிளம்ப போகணும், அது திதிசூனியமா இருக்கா, பாதகத்துல பாதகாதிபதி அதுல போய் உட்கார்ந்துருக்காரா, அதை பார்த்து சொல்லணும்.
ஓகே. ஓகே.
ஏன்னா பாதகாதிபதியோ திதிசூனியாதிபதியோ யாராவது அங்கே போய் சிக்கல்ல இருந்தா போய் இருக்கிற செல்வமும் போயிடக்கூடாது.
ஓகே. ம். ஆமாமா. ஆமா.
ஸோ அதனால இது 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 ஒன்றை மட்டும் வச்சு சொல்ல முடியாது, நிறைய விஷயம் அதுல இருக்கு.
ம். நோய் இல்லாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது?
நோய் இல்லாமல் இருக்கிறதுக்கு தேவையற்ற உணவுகள் சாப்பிட வேண்டாம்.
ஓகே. அது ஒண்ணே போதும். ரொம்ப சிம்பிளா சொல்லிட்டீங்க.
தேவையற்ற உணவுகள், நம்ம பாரம்பரிய உணவு சாப்பிடுங்க, நம்ம கலாச்சார உணவு எடுத்துக்கோங்க.
ஆ. ஓகே. ஓகே.
ஆமா, அது சாப்பிடும் பொழுது நம்ம அந்த உணவு எடுத்துக்கும் பொழுது நம்ம நம்மளுடைய மண் சார்ந்த உணவு, நம்மளுடைய மண், இந்த மண்ணுக்கு என்ன உணவோ, நம்மளுடைய டிஎன்ஏ எது ஏற்றுக்கொண்டதோ ஏற்றுக்கொண்டதோ, தாத்தா முப்பாட்டனார் அவங்களுடைய டிஎன்ஏ வழக்கமாக ஒரே மாதிரி உணவுகளை நம்ம எடுத்துட்டு வந்திருப்போம்.
ம். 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 ஆமாமா.
இதை மாற்றி புதுசாக ஒரு உணவை சாப்பிடும் பொழுது நம்மளுடைய செல்ஸ் எல்லாம் டேமேஜ் ஆகும்.
ஓகே.
இப்போ உதாரணமாக இந்த பாஸ்தா என்னென்னமோ சாப்பிட்றாங்க, அதெல்லாம் நம்மளுடைய செல்ஸை டேமேஜ் பண்ணும்.
ம், ம்.
பாரம்பரியமாக இருந்த ஒரு உணவு கலாச்சாரத்துலேருந்து புதுசாக மாறும் பொழுது அப்போ தான் வேறு விதமான ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் டயபெட்டிக் இல்லை.
ஆ. ஓகே.
நம்மளுடைய கலாச்சார உணவை மறந்தோம், எல்லா பாதிப்புக்குள்ளேயும் வந்தோம்.
ம். வந்து
உணவை மாற்றி சாப்பிடுவதால் நோய். ஏன்னா காலபுருஷனுக்கு மூணு குடையவரே ஆறு குடையவர், மூணு குடையவரே ஆறு குடையவர்.
உணவே மருந்து. ம்.
மூணாம் இடம் மாற்றம் செய்யாதே, ஆறாம் இடம் உணவை மாத்தாத.
ம்.
அப்படி உணவை மாத்தினா பன்னெண்டாம் இடத்துலயும் புதன் நீசமாகிறார், மருத்துவமனையிலே நீ படுத்துக்கிறவேன்னு ஜோட சாஸ்திரமே சொல்லுது.
ம்.
மூணுங்கிறது மாற்றம். மேசம் ரிஷபம் மிதுனம், மூணாம் இடம் தான் மிதுனம், மூணாம் இடம் தான் மாற்றம். அதே கடகம் சிம்மம் கன்னி காலபுருஷனுக்கு ஆறாம் இடம். புரியுதுங்களா? அதாவது உதாரணமா சொல்றாருந்தா மேச ராசிங்கிறது முதல் ராசி, ரெண்டாவது ராசி ரிஷபம், ரெண்டுங்கிறது வாய். இந்த ரெண்டு கூடிய சுக்கிரன் எங்க போய் நீசமாகிறாரு? காலபுருஷனுக்கு ஆறாம் இடத்துல. ஆறாம் இடம் உணவு, அங்க போய் நீசமாகிறாரு. வாயை கெட்டுன்னு அர்த்தம்.
ம், ம்.
மூணு டயட்டுன்னு அர்த்தம், ஆறுங்கிறது உணவுன்னு அர்த்தம். இந்த மூணாம் இடத்துலையும் ஆறாம் இடத்துலையும் யாரு பலம் பெறான்னா புதன் தான் பலம் பெறாரு. மிதுனத்துல வந்து ஆட்சி பெறுவாரு, கன்னியில வந்து ஆட்சி உச்சமடைவார் புதன். ஆறாம் இடங்கிற இந்த ரெண்டுங்கிற வாயை கெட்டாம மூணு ஆறு நொறுக்கு தீனி சாப்பிட்டா பன்னெண்டாம் இடங்கிற மருத்துவமனைக்கு நீ போவ, அங்க குரு உச்சமா குரு பலம் பெறாரு பன்னெண்டுல.
ம்.
பன்னெண்டாம் இடங்கிறது மருத்துவமனை, ஆறுங்கிறது நோய். ஆறு கூட எங்க நீசமாகிறாரு? பன்னெண்டாம் இடத்துல மீனத்துல. அங்கதான் குருங்கிற சொல்லக்கூடிய பணம் பலம் பெறுது.
ம்.
அங்கதான் ரெண்டு கூடிய சுக்கிரன் உச்சமாகிறாரு. அப்ப வாயை கட்டல கெட்டா வாயை கெட்ட வாயை கட்டுனா பன்னெண்டாம் இடம் மருத்துவமனைக்கு போக மாட்டா, ரெண்டு பன்னெண்டு செலவு விரயம் ஆகாது, இல்லைன்னா பணம் விரயமாகும், நோயாளியா இருப்போம்.
புரியுது.
பசிச்சா சாப்பிடணும். இதுதான் ஜோதிட, இதுதான் இது வந்து நான் யாருக்கும் அட்வைஸ் பண்ணல.
ஆ.
ஜா இந்த இருக்கக்கூடிய ஜோதிட நீங்க கேட்ட கேள்விக்கும் ஜோதிடத்துக்கும் சம்பந்தம் உண்டுங்கிறத சொல்றதுக்காக சொல்றேன்.
ம். ஸோ டயத்துக்கு சாப்பிடு அப்படின்ற ஒரு கான்செப்டே கூடாது. பசிச்சா சாப்பிடணும்.
பசிச்சா சாப்பிடுங்க,
ம். அது எந்த டைமா இருந்தாலும் பரவால்ல.
எந்த டைம் இருந்தாலும் பரவாயில்ல.
ஆ ஓகே.
பசி எடுக்காம சாப்பிட்டீங்கன்னா பிரச்சனை, டைஜஸ்ட் ஆகாது.
கரெக்ட். பசிச்சா சாப்பிடணும். ம்.
நல்லா மென்னு அரைச்சு கூழாக்கி சாப்பிடுங்க.
ம், ம்.
ஏன்னா ஆறாம் இடத்துல தான் அஸ்த நட்சத்திரம் இருக்கு.
ஓகே.
அஸ்த நட்சத்திரத்தோட சிம்பிள் என்ன? எருவு மாடு.
ஆ.
மாடு அது என்ன ஒண்ணு அசை போட்டு தானே சாப்பிடுது.
ஆமா, ஆமா.
ஆறாம் இடங்கிற உணவை ரெண்டுங்கிற சுக்கிரன் அங்க போய் நீசமாகிறாரு.
ம்.
ரெண்டுங்கிறது நேத்திரம், ரெண்டுங்கிறது கண்ணு, ஆறுல போய் நீசமாகுது. டிவி பார்த்துட்டே சாப்பிட்றோம், செல்போனை பார்த்துட்டே சாப்பிட்றோம், அப்புறம் என்ன ஆகும்?
ம், ம்.
சோ அப்ப ஒரு ஒரு கேள்விக்குள்ள எத்தனை ஜோதிடத்துக்குள்ள எந்த பக்கம் நீங்க கூட்டு போனாலும் போயிட்டு வந்துருவேன்.
ஆமா.
நீங்க கேட்ட கேள்வி எதுவோ அதுக்கு ஜோதிடத்துல இருந்து பதில் கொடுக்கலாம், சொல்ல முடியும்.
Okay sir.
இது ஒரு பெரிய விஷயமே இல்லை.
ம்.
சரிங்கம்மா,
இந்த நிகழ்ச்சியில நிறைய நல்ல சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் பகிர்ந்துக்கிட்டீங்க சார்.
சரிங்கம்மா, நன்றி தாய்.
ரொம்ப நன்றி சார்.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
நேயர்களே, அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.